திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் தனக்கு அளிக்கப்பட்டிருந்த பெரியார் விருதை திராவிடர் கழகத்துக்கு திருப்பி கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு, வருத்தப்பட்டிருக்காரு, தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. திராவிடர் கழகம் என்ன செய்யுதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னு எனக்கு ஆறுதல் சொல்லு.
இனிமே அந்த ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
ரொட்டி வாங்கிட்டு போடா. டேய், அவன ஒரு ரொட்டி கூட திங்க விட மாட்டேன்டா. நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
என்ன புரிஞ்சுக்கிட்டாரு சார்?
அவர் என்ன சொன்னாரோ அதுதான்.
ஆஹா, அச்சரா ஆரம்பிச்சிட்டாங்களா? காலையிலே நோக்கிட்டாங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பட்டியலினத்தவர்கள் பற்றி பெரியார் சொன்னது என்னன்னு யோசி.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு. எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியாது. அடிக்க நீ வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துதான்.
அவனும் நானும் ஒண்ணுன்னு சொன்னா இவனும் நானும் ஒண்ணா அப்படின்னு கேட்கிறேன். துலுக்கர்கள், கிறிஸ்தவர்கள், பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மிலும் கீழோர் இவங்கெல்லாம் எதிரிகள்ன்றார். நம்மிலும் கீழோர்னு யாருன்னு நீங்க சொல்லணும்.
யார் சொல்ற? உன்னதான் ஒண்ணு சொல்றேன். என்ன தானா?
நம்மிலும் கீழோர்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறார். அது யாரை சொல்றாருன்னு அவர் சொல்லணும்ல.
யாரடா திட்டுற? உன்ன தானே சொன்ன கூப்பிட்டேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
இப்ப வந்து நம்மிலும் கீழோர்னு பெரியார் குறிப்பிட்டது யார்? இல்ல இப்ப இருக்கக்கூடிய ஐயா வீரமணி சொல்லட்டும், இல்ல அண்ணன் சுபவீ சொல்லட்டும், யாரா அப்புறம் கருப்பழனியப்பன் அண்ணன் சொல்லட்டும், கொள்கை கோட்பாடுல இருக்கிறவங்க யாராவது ஒரு தான் சொல்லட்டும்.
அட உங்களை தான்ப்பா. என்ன ரியாக்ஷன் இது?
அது தெரியாம தான்டா நான் பல வருஷமா முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, நாம ஒடுக்கப்பட்டிருக்கோம், நம்மிலும் ஒடுக்கப்பட்டவங்க இருக்காங்கன்றதுக்காக அதை குறிப்பிடலாம்.
நீங்க அப்ப என்ன அந்த வாசகம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு, அது சாரி சார் அந்த வாசகம் என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி ஒத்துக்குங்க.
மண்டைய வச்சு அண்டா குடு.
இல்ல, நாம ஒடுக்கப்பட்டிருக்கோம், நம்மிலும் ஒடுக்கப்பட்டவங்க இருக்காங்கன்றதுக்காக அதை குறிப்பிடலாம்.
இருங்க இருங்க இருங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க.
உங்க மனசா எங்க மட்டும் கொடுக்கறது கொஞ்சம் அளவா கொடுங்க மீம்ஸ் கிரியேட்டர் கூட ஸ்பேஸ் கொடுக்காம மொத்தத்தை நீங்களே கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி கொடுங்க.
சார். வரும்
அவங்க வந்து உங்க வீடியோ பார்த்து கொஞ்சம் யோசிக்கணும்ல. நீங்களே மொத்தத்தை கொடுத்து அவன் என்னதான் செய்வான் பாவம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கீழ்வெண்மணி படுகொலை வந்து ஆதிக்க சாதியினருக்கும் அங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகள் தொண்ணூத்தி ஒன்பது முக்கால் சதவீதம் பட்டியலிருந்தவர்கள் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை தான் கீழவெண்மணியில கூலி உயர்வு கேட்டு. அதுல அவர் என்ன சொன்னாரு நீங்க கேளு. கம்யூனிஸ்டுக்கார பேச்சை கேட்டு போராட போற அப்படின்னு திட்டு, கொடுக்கிற கூலியை வாங்கிட்டு போக வேண்டியதானே.
ஏண்டா கெழுட்டு நாயே?
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
இல்ல, கூலி உயர்வு கேட்டா விலைவாசி உயர்வும் ஏறும், ரெண்டும் ஒரே இதா தான் போகும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
போயிரு.
நீ பங்கு கேளுன்றாரு. உழைச்சு அந்த அந்த போராட்ட தளத்திலேயே
எப்பங்க நாற்பத்தி நாலு பேர் செத்த பிறகுன்னு அந்த அறிக்கையை நீங்க திரும்ப போடுற தைரியம் இருக்குதா உங்களுக்கு? அந்த நேர்மை இருக்குதா? தைரியத்துக்கு நேர்மை இருக்குதா? அந்த அறிக்கை இந்த திருப்பி போடுங்க. அந்த அறிக்கை அப்படியே எடுத்து போடு. பப்ளிக் டொமைன்ல தீகாவுடைய வெப்சைட்ல இருக்கு, அதை எடுத்து போடுங்க. நீங்க சொன்ன வாதம் அதுல இருக்கா நீங்க புரிஞ்சுக்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
பங்கு கேளுங்க, உரிமை கேளுங்கன்னு சொன்னாரா? கொடுத்ததை வாங்கிட்டு போனார். கம்யூனிஸ்டுக்காரர்கள் கலகக்காரர்கள் பண்ண வேலைன்றார். துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறார்.
எவ்வளவு மண்டகடா.
நீங்க பெரியாரையும் சேர்த்து விமர்சிக்கிறீங்க. கோபி
திராவிடர் கழகத்தை பேசும்போது பெரியார் பேசக்கூடாதுன்னு சொல்லிருங்க, நான் அதையும் விட்டுறேன்.
இல்ல இல்ல சார்,
சார் நான் திமுக அரசாங்கத்தை பேசுறேனே, நீங்க போய் பெரியார் பேசுறீங்கன்னு நியாயம் இருக்கு. இவர் சொன்னது திராவிடர் கழகம் சொல் ஒன்று செயல் ஒன்றாய் இருக்கின்றார். நான் வந்து அது அவங்களுடைய ஹேபிட்னு சொல்ல வரேன். அவர்கள் எப்பயுமே அப்படித்தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒண்ணு சொன்னா ஒத்துக்க மாட்டீங்கன்னா நாலு சொன்னேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
ரெண்டு விஷயம் சார். ஹேபிட்டுன்றீங்க, கடந்த கால உதாரணங்கள் சொல்றீங்க, பல இடங்கள்ல பல விமர்சனங்கள் முரண்பாடுகள்லாம் இருக்கு. இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது அவர் பேசுனதுல ஏற்பில்லைன்னு சொல்ற திராவிடர் கழக தலைவர்களே இருக்கிறாங்க.
யாரையா சொல்ல சொல்லுங்க.
சுபவியே சொல்லியிருக்காரு.
சுபவி திராவிடர் கழகம் கிடையாது, முதல்ல தெரிஞ்சுக்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அவங்க தான் பேச எது முரண்?
சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம் சார்.
எது முரண்? ஹிந்தி வேண்டாங்கிறக்காக தமிழை புடிச்சுக்கிட்டு இருப்பியா?
ஓ, இவன் தானா?
ஒரு பைத்தியக்காரத்துக்கு மேல இன்னொரு பைத்தியக்காரத்தனமா?
ஓஹோ,
கடவுள் வாழ்த்து வேணாம்ன்ற தமிழ் தாய் வாழ்த்து வச்சுக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் கேட்டது அவர்.
ஓ, எல்லாமே இவர் தானா? தட்டி புளிங்கடா. Come on boys.
ஆனா உடும்பு பிடியா ஒரே விஷயத்துல நின்னு பண்ணும் போது வேலைக்காரி கூட இங்கிலீஷ்ல பேசு, வீட்டுக்குள்ள இங்கிலீஷ்ல பேசு.
இல்ல சார், அறிவியல் மொழி அப்படிங்கிறது.
டேய் கோபால் பையா சைலண்டா.
சார், அந்த சப்ஜெக்ட் வேணாம் சார். இப்ப
சப்ஜெக்ட் போனது நீங்க, நான் இல்ல.
பட்டியல்
அவனே அறிவியல் மொழி சொல்லிட்டு படக்குன்னு வச்சு ஓடி வந்தீங்களா, பயம் வந்துச்சுல?
இல்ல சார், பயம் இல்ல.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லிட்டேன். இன்னைக்கு திராவிட கழகத்தை பத்தியே சொல்லிட்டேன். பட்டியலினத்தை சேர்ந்த பெருமக்கள் யார் அங்க நல்ல பதவியில் இருக்கா நீங்க சொல்லுங்க. உங்களுடைய நினைவுல இருந்து ஒண்ணு சொல்லுங்க.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல
சார்.
தலைவர், பொதுச்செயலாளர், துணை
சாதியை பாக்குறது இல்ல, அப்புறம் எப்படி அங்க நம்ம தனிச்சு பாக்குறது? சாதியே சாதியே வேணான்ற ஒரு இடத்துல
உங்க குடும்பத்துல இந்த தத்துவம்லாம் நீங்க என்கிட்ட சொல்லக்கூடாது. பாக்குறவங்க உங்களை பத்தி ரொம்ப தப்பா நினைப்பாங்க.
ஏன்டா இந்த கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற, இந்த பொழப்புழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலடா.
நீங்க ஜாதி பார்க்காதவன எல்லா ஜாதியும் தூக்கி மேல வைக்கிற ஜாதி பார்க்காதா? ஒரே ஜாதி. என்னங்க எல்லாம் ஒரே ஜாதியா இருக்கீங்க, நாங்க ஜாதி பார்க்க மாட்டோம், இது சரியா நீங்க யோசிக்க. உங்க வாதம் எவ்வளவு பலவீனமா இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க.
ஒரே ஜாதின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
வேற வேற ஜாதி இருக்காங்கல்ல, ஏன் ஒருத்தரோட அங்க இருந்து இல்ல?
அதாங்க அது இப்ப சொல்ல போறியா இல்லையா?
உங்களுடைய நினைவுல ஒரு பெருமக்களை சொல்லுங்களேன். நீங்க தான் எவ்வளவு புத்தகம் படிச்சுட்டு நீங்க வந்து ஏங்கல்ஸ் வழியில, மார்க்ஸ் வழியில நீங்க வந்து உங்க ட்வீட்டுகளை எப்படி நீங்க வந்து எவ்வளவு பெரிய சட்ட மேதைகளை எடுத்துட்டு வரீங்க? வாங்க எடுத்துட்டு வாங்க. திராவிடர் கழகத்தில் உள்ள பெரியார்கள் நீங்க எடுத்துட்டு வாங்க, பட்டியலத்தை சேர்ந்தவங்களை எடுத்துட்டு வாங்க.
முதலாளி, இவனுக்கு சூடு சொரணை எதுவுமே கிடையாது போல் இருக்கு. ஒரு பத்து மார்க் கம்மியா போட்டுக்க.
முதல் பட்டியலின மத்திய அமைச்சர் எந்த கட்சியில் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அதிமுக இருந்து.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
திகால பட்டியலத்தை சேர்ந்த பெருமக்கள் யார் இருக்கான்னு நீங்க சொல்லுங்க.
சார், அங்கிருந்து வளர்ந்தவங்க இருக்காங்களா? திமுகவுக்கு வந்து பெரிய மத்திய அமைச்சரான ஆராசா இருக்காருல்ல.
பட்டியலத்தவர்கள் நாலு பேர் அமைச்சர்களா இருக்கிறாங்கன்னா அது யார் போட்ட பிச்சை? நாலு பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்த நாலு வந்து நீதிபதியா இருக்காங்கன்னா யார் போட்ட பிச்சை? இந்த வார்த்தை யார் சொல்லிருக்காங்க?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, நான் விளையாட்டுக்கு சொல்றேங்க.
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன். விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
என்றும் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் போராட்ட உணர்வோடு கோபி நயினார் போராளிகள் இவங்க மேல நடத்தப்படக்கூடிய அந்த எஸ்
அந்த திரும்ப படிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். வேணா படிச்சிருங்க, இல்ல உங்களுக்கு புரியலன்னா படிச்சிருங்க. உங்களுக்கு படிக்க தெரிஞ்சா படிச்சு பாருங்க.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
படிக்க தெரியும் சார், நாடு முழுக்க நடந்த அந்த படுகொலைகள் மாதிரி எனக்கும் நடக்கலான்ற ஒரு அச்ச உணர்வை வெளிப்படுத்துறாரு.
படிக்க தெரிஞ்சா படிச்சு பாருங்க. நாடு முழுக்க நீங்க யாரை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இந்த படுகொலைகளுக்கெல்லாம் காரணம்? அவர் வேற ஒரு குற்றச்சாட்டு போறாரு. திரும்ப படிச்சுக்கோங்க.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
வேற என்ன குற்றச்சாட்டு?
திரும்ப படிச்சுக்கோங்க. உங்களுக்கு தமிழ் தெரியாத நான் என்ன செய்ய முடியும்?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இல்ல சார், அங்க அவங்க செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இங்க நீங்க செஞ்சிருவீங்களோ
அப்படின்னு அடிச்சிருக்கா பாருங்க. திரும்ப படிங்க. இங்க வாட்சை காட்டிருங்க, வாட்சை காட்டு. பா, உங்களுக்கு தமிழ் தெரிய மாட்டேதுல்ல.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
இந்தியா முழுக்க நடக்கின்ற அறிவு ஜீவிகளின் சமூக செயற்பாட்டாளர்கள், கலைஞர்கள் மீது நடந்த படுகொலைக்கும் எதிர்காலத்தில் எனக்கு நிகழப்போகும் படுகொலைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை.
புரியுதுங்களா?
ம்,
என்ன அர்த்தம் இதுல சொல்றாரு?
என்ன அர்த்தம் சார்?
நீங்க சொல்லுங்க.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
கோபி நயினாரை ஆதரிக்கக்கூடிய நபர்களே கூட இவ்வளவு நம்ம இப்படி உணர்வை வெளிப்படுத்தாதீங்க, வெளிப்படுத்துறதுங்கிறது எதிரிகளுக்கு சாதகமாயிடும்னு சொல்லி
எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்கன்னு சொல்றாரு, பேசாதீங்கன்னு சொல்லுவீங்களா? உங்க புத்தி எங்க இருக்கு?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
உங்க புத்தி எங்க இருக்கு?
இல்ல சார், இதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்கல்ல?
நான் கொல்லப்படலாம்னு ஒருத்தர் ஏங்க
ஆ, எதிரிகளால கொல்லப்படுற வாய்ப்பை நீங்க கூட இருக்கிறவங்களை நம்ம திசை திருப்பிட்டு நம்ம எதிரியாக்கிக்கிறது இன்னும் பாதுகாப்பு குறைபாடாக்கிரும்.
ஆக மொத்தம் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. ஆக மொத்தம் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க.
இல்ல சார், அப்படி ஒரு லாஜிக் இருக்கேன்னு கேட்கிறேன்.
என்னன்னாலும் கேட்பீங்களா? நீங்க கேட்கிற கேள்விக்கான அர்த்தம் கூட புரியாம
அப்படியே போட்டுருவேன். கேள்வி ஆடாது, மூஞ்சு முகரக்கட்டையும் பாரு, உடலை உரி போடுவேன்.
நீங்க கேட்கிற வார்த்தைக்கு பயன்படுத்துற வார்த்தைக்கு அர்த்தம் கூட புரியாம பேசுவீங்களா? மைக் அடிச்சா என்னன்னாலும் பேசுறதா?
சார், நாடு முழுக்க நடந்த அறிவுஜீவிகளின் படுகொலைன்றது கூட இருந்தவங்களாலயா?
என்ன வார்த்தை பேசுனீங்க நீங்க? என்ன வார்த்தை பேசுனீங்க? இப்ப நீங்க என்ன பேச வார்த்தை பேசுனீங்க? என்ன வார்த்தை தெரியுமா உங்களுக்கு? பிறரால கொல்லப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதை இவர்களால், அப்ப நீங்க என்ன விரும்புறீங்க?
விரும்பல சார்.
என்ன அப்புறம் அது ஒரு நாள் நடக்கக்கூடாது, நடக்காதுன்னு நம்புறேன் நான் சொல்றேன்.
நடக்கவே கூடாது, நடக்காது, நடக்காது நானும் நம்புறேன், நடக்காது நானும் நம்புறேன் சார்.
நீங்க சொல்றீங்க அவங்க என்ன நானும் நம்புறேன், நீங்கள் நம்புறேன்.
ஆனா
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
ஏய் ஏய் என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்,
பெரியார் வழியில நம்ம நிக்கணும், அம்பேத்கர் வழியில, மார்க்ஸ் வழியில நிக்கணுங்கிறதுக்கு இந்த மூணு கருத்தையும் ஃபாலோ பண்றவங்க கொஞ்சம் அமைதியா இருக்கணும், உள்முரண்பாடுகளை சரி செஞ்சுக்கணுன்ற வாதம் அதனாலதானே முன்வைக்கிறாங்க.
கொலை பண்ணிருவாங்கிறது உள் முரண்பாடாங்க.
அப்படி ஒரு அச்சம் இருக்கிறவர் திருப்பி ஏன் பெரியார் வழின்னு எழுதணும்?
பெரியார் கூட பிரச்சனை இல்லை,
பெரியாரியவாதிகளோடும் பிரச்சனை இல்லை, யாரோ சிலர்.
பெரியாரியவாதிகள்னு சொல்றவங்க அந்த வார்த்தை இருக்குங்க. நீங்க ஏங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
இல்ல சார், அவரும் பெரியாரிஸ்ட் தானே, அவரு சொ
பெரியாரியவாதிகள் பயன்படுத்திருக்காரா இல்லையான்னு பாருங்க.
பயன்படுத்தியிருக்காரு சார்.
அப்புறம் நீங்க அவரை சொல்லலன்றீங்க.
அப்ப அவரும் பெரியாரிஸ்ட் தானே சார், பெரியார் வழியில்னு போடுறாருல,
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா. ஆமா.
பெரியாரியவாதிகள் அப்படின்னே இவர் குறிப்பிடுறாரு. நீங்க எல்லாரையும் சொல்லலன்னு வரீங்க.
குறிப்பிட்டுட்டு அவரும் பெரியார் வழியில்னு எழுதிக்கிறாரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அவர் என்ன சொல்றாரு? நான் ஒரிஜினல் பெரியாரிஸ்ட், நீங்க இல்லைன்றீங்க.
ஆஹ் அப்ப அவரால் அவருக்கே ஆபத்தான ஒரு, அவர் தன்னை அப்புறம் ஏன் பெரியாரிஸ்ட்னு கடைசியா திருப்பி அவர் வச்சுக்கிறாரு. பேட்டிகள் எல்லாம் பெரியார், நான் பெரியாரியவாதியா அவங்களா?
இதற்கு மேல இந்த விஷயத்தை நான் பேசுறது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவர் ஒரிஜினல்னு சொல்றாரு.
அப்ப ஒரிஜினல் இல்லாதவர்களால எதிரி, ஒரிஜினல் இல்லாதவர்கள் தானே எதிரி.
உங்களுக்கு அது பிரச்சனை இல்லைன்னு. I pity for you mister Devendran.
Right sir.
நான் உங்களை பார்த்து வேதனைப்படுகிறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இல்ல கருத்தியல் ரீதியா நான் கேட்கிறேன், கருத்தியல் ரீதியா நான் கேட்கிறேன், நானும் நேர இல்ல சார், ஒட்டுமொத்தமா எதிரியாக்கிறதுங்கிறது கூடாதுல்ல.
நீங்க நான் நேரடியா சொல்றேன், நான் நீங்க யாருக்கோ முட்டு கொடுத்துக்க ஆசைப்பட்டு நீங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் அதான் கீழ் வெண்மணியில படுகொலைக்கு பிறகு வந்த அறிக்கைக்கும் உங்களுடைய சிந்தனைக்கு மாற்று கருத்து இல்லை. ஒருத்தர் என்னை கொன்றுவாங்கன்றாரு, அப்ப நீ பெரியாரிஸ்டா அப்படின்றீங்க. அப்ப நீ எந்த பெரியாரிஸ்ட சொல்ற?
மறுபடியும் அவர் பெரியாரிஸ்ட்னு சொல்றாருன்னா அங்க யாரு, அந்த இடம் தானே நம்ம பேச வேண்டியதா இருக்கு சார்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
இவ்வளவு ஆபத்து இருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்ற ஒருத்தர் தன்னை பெரியாரிஸ்டுன்னே காயின் பண்ணிக்கிறாருன்னா பெரியாரியவாதிகள் அல்லாதவர்கள் பெரியார் முகமூடி கூட போட்டிருக்கலாம்ல, இவர் அதை கூட சொல்லலாம்ல.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
இன்னும் ரெண்டு ட்ரை பண்ணீங்கன்னா ஏதாவது பெட்டரா வருதான்னு ஒரு பத்து நிமிஷம் தொடர்ச்சியா பேசுங்க. ஏதாவது பெட்டரா வந்துச்சுன்னா அதை எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இல்ல சார், இதை யார் எதுக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்றதுல இருந்து இதை
அது அடுத்து சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க. அதான் நீங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, ஜனநாயகத்துல ஊடகத்துல மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதாங்கிறத மக்கள் விட்டுருங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? என்னன்னாலும் பேசலாம் ஆயிப்போச்சு.
இல்ல சார், லாஜிக் கேட்கிறேன்.
நீங்க பேசு.
இப்படி ஒரு வாதம் வந்துருதுன்னா அப்ப இந்த வாதம் எதிர்வாதமும் வந்துதான் ஆகணும்.
இதுல ஒட்டுமொத்த பெரியாரிஸ்டுகளையும் நம்ம காயின் பண்ணிட முடியும்னா இவரும் தன்னை ஏன் பெரியாரிஸ்ட் ஆக்கிக்கிறாருன்றதான கேள்வியை எழுப்ப முடியும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.